Vijay அவர்களோட அரசியல் வருகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதை பத்தி ஒரு விவாதம். நான் விஜய் டார்வின்,
நான் சக்தி மில்லி வீரப்பா.
வாங்க விவாதிப்போம். Vijay அவர்கள் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எழுபத்தஞ்சு லட்சம் பேர் சேர்ந்திருக்கதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப மாநாடும் சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காரு என்னை பொறுத்த வரைக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப Vijay கட்சி ஆரம்பிக்கும் போதும் அவர் வந்து ஆன்லைன் சோசியல் மீடியால ஆரம்பிச்சாரு. அப்படியுமே ஏகப்பட்ட பேர் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. மாநாடு சிறப்பா அப்படின்னா படத்துக்கு ஒரு ஒரு ஃபேன்ஸ் பேஸ் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாநாடு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, இதை Vijay எப்படி நடத்துவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அதே மாதிரி மாநாட்டுக்கு எதிர்பார்த்ததோட கூட்டம் ஜாஸ்தியா வந்துச்சு. ஆனா மாநாடு ஸ்டார்ட் பண்ணும் போதே நிறைய கூட்டத்தோட சேர்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது. அது தண்ணி பத்தல, உணவு பத்தல, வர்றவங்களை கவனிக்கிறதுக்கு ஆட்கள் சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆஹ் மாநாடு சிறப்பான்னு சொல்ல முடியாது, நிறைய பிரச்சனைகளோட போயிடுச்சு. ஆனா அந்த Vijay மாநாட்டுல நடந்த விஷயத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா Vijay பேசுனது தான். ஏன்னா இது வரைக்கும் Vijay வந்து பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதையெல்லாம் அவர் வந்து சுக்குநூறாக்கி ஒரு மாதிரி பண்ணிட்டார். அந்த எழுபத்தஞ்சு லட்சம் பேர் சேர்ந்ததோட சேர்த்து பாமகவுல அப்புறம் அதிமுகவெல்லாம் சேர்ந்துட்டதா ஒரு மாவட்டத்துல தகவல் வந்திருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. இப்ப
சரி, அது மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னது எனக்கு ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. இப்ப ஆன்லைன்ல கட்சி ஆரம்பிச்சாரு, அதுல இது பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இருக்க காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ங்கிறதா, அதான் சோசியல் மீடியாங்கிறதுலாம் ரொம்ப பரவலாவே இருக்கு. எல்லா மக்களுக்கும் போதும், யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் போதும். ஏன் இப்ப நம்ம அதிமுக திமுகவுமே பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டயத்துல யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் அவங்க கட்சியோட ஆட் வந்துட்டு இருக்கு. அதனால அந்த சோசியல் மீடியாங்கிறது ஆல்ரெடி கொஞ்சம் ஃபேம்ல இருக்கு அவரு. ஸோ சோசியல் மீடியா யூஸ் பண்ணிட்டா அவரோட கட்சிக்கு தானே வளர்ச்சி. அது ஒரு புத்திசாலித்தனமா தான் நான் பாக்குறேன்.
இப்ப அதிமுக திமுக வந்து சோசியல் மீடியாவில் பேசுறாங்க அப்படின்னா அது ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளா ஒரு இருந்த ஒரு கட்சி, அதுக்கான கொள்கை எல்லாமே தெரியும். இப்ப அதிமுகவிலேயோ திமுகவிலேயோ ஒரு தொகுதியில போய் ஒருத்தர் சொல்றீங்கன்னா அந்த தொகுதியில மாவட்டத்திலிருந்து கிளை வரைக்கும் ஆட்கள் யாருங்க தெரியும். இப்ப Vijayக்கு Vijayயை தவிர வேற எதுவுமே தெரியாது.
அதே மாதிரி இப்ப வந்து பல வருஷமா நீங்க சொல்ற மாதிரி அந்த ரெண்டு கட்சி தான் ஆட்சியிலே இருந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு புதுசா ஒரு விஷயம் வேணும்ல நமக்கு.
இல்ல புதுசா ஒரு விஷயம் வேணும்.
ரெண்டு, அதான் ஒண்ணு அதிமுக இல்ல திமுக, இது ரெண்டு தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு புதுமை தேவைப்படுது இல்லையா?
இல்ல அந்த அதான் புது
அதை அதை நான் பாக்குறப்ப Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது ஒரு நல்ல விஷயமா தான் எனக்கு தோணுது.
இல்ல அது ஒரு நல்ல விஷயம் தான். நீங்க சொல்றீங்க அந்த புதுமை, அது வந்து எல்லாரும் தான் எதிர்பார்த்தாங்க, நான் உட்பட எதிர்பார்த்தேன். ஆனா ஒரு மாநாட்டுல புதுமையா எதுவுமே சொல்லலையே.
டீசெண்டா நாங்க அரசியல் செய்வோம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல டீசெண்டா அரசியல் செய்வோன்ட்டு சொல்றது அது நல்ல விதம் தான். இப்ப வரைக்கும் வந்து ஆஹ் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னுமே அவர் நேரடி அரசியல் களத்துக்கு வரல. ஏன்னா இப்ப ஒரு நாலு எலெக்ஷனை சந்திச்சுட்டு இந்த விஷயம் டீசெண்டான ஒரு அரசியலா நாங்க போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ ஏத்துக்கிற மாதிரி. அது சொன்ன வார்த்தை தவறே கிடையாது, அது ஒரு நல்ல ஒரு அப்ரோச் தான். ஆனா என்ன அப்படின்னா இப்ப வந்து அதிமுகவும் திமுகவும் ஆஹ் இது இருக்கிறதுல ரொம்ப ரெண்டு பலம் வாய்ந்த ரெண்டு பெரிய கட்சிகள். இன்னொன்று நாம் தமிழர் இருக்காங்க, ஆஹ் இப்படி அடுத்து வந்து விசிகா இருக்காங்க. இப்படி ஒரு களத்துல இது வரைக்கும் வந்து புதுசா ஒரு ஒரு களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிதான் இருக்கும். அப்படிங்கும் போது ஒரு கட்சிக்கு வந்து அடிப்படையா வந்து மாவட்டத்திலிருந்து கிளை கழகம் வரைக்கும் எல்லாமே ஆட்கள் தேவை. vijay கட்சியில vijay வச்சுதான் கட்சி, அவங்க ஃபேன்ஸ் அப்படிதான் வர்றாங்க. நீங்க
எம்ஜிஆர் முதல்ல இருந்து ஜெயலலிதா அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. ஏன் இப்ப வந்து துணை முதலமைச்சரா இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே அப்படிதான் விமர்சிச்சாங்க. ஆனா இப்ப அவர் துணை முதலமைச்சரா இருக்காரு இல்லையா?
எம்ஜிஆர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா அவர் வந்து முதல்ல அரசியல்லாம் இருந்தார், அரசியல் கட்சியில திமுகவா இருந்தாரு. அந்த கொள்கை தான் சினிமாவில சொன்னார். ஆரம்பத்துல இருந்து கட்சி தான் முதல்ல அவருக்கு, அப்புறம் தான் சினிமாவில எப்படி வந்தாங்க. இப்ப அடுத்து விஜயகாந்தா இருக்கட்டும், அந்த சினிமா வச்சிருந்தாங்களா சினிமாவோட டைலாக் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆனா வந்து விஜய்க்கு என்னன்னா சினிமாவில தான் அவர் ஃபேமஸ். அதுக்காக அரசியல் வந்து அவரோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு குறையா இருக்காரு அப்படின்னு சொல்ல வரல. என்னன்னா இப்ப சொல்றாங்கல்ல எல்லாருமே சினிமாவில இருந்தா வந்திருக்காங்க அப்படின்னு, அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். என்ன அப்படின்னா சினிமாவில இருந்து கலைஞரோ இல்ல வந்து எம்ஜிஆரோ வரும்போது அதோட விஷயம் வேற.
ஆமா, கலைஞர் உட்பட அவர் உட்பட
கொள்கை, அதாவது அவங்களோட கொள்கையே சினிமாவில சொன்னாங்க. இப்போ ஒரு கொள்கையை நீங்க சினிமாவில கட்சி தான் சொல்ல முடியுமா? எவ்வளவு பஞ்சாயத்துல பண்ண எதிர்ப்பு இருந்திருக்கும்
அதுவுமே ஒரு அரசியல் தானே. அரசியல் பேச விடாம சினிமாவில வந்து அரசியல்வாதிகள் தானே தடுக்கிறாங்களே. முன்னாடி அந்த சுதந்திரம் இருந்துச்சு, இப்ப அந்த சுதந்திரம் இல்ல. அந்த சுதந்திரத்துக்காக தான் vijay வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல? அப்படி நீங்க சொன்னா வந்து தலைவா படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தது விஜய்க்கு.
டைம் டு லீடு அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டதுனா அந்த டைட்டிலே ரிமூவ் பண்ண வச்சாங்க.
ஆஹ் அந்த இல்ல இல்ல ரிமூவ் பண்ண வச்சாங்க. அந்த அந்த படத்தை பத்தி அவ்வளவு பிரச்சனை விஜய்க்கு வந்தது. அப்ப எல்லாம் அவர் எதுவுமே அவரால் பேச முடியல. அப்ப ஒரு ஒரு மைண்ட் தாட்ல இருக்கு
மேபி அந்த நிகழ்வுக்கு அப்புறம் கூட அவர் தோணிருக்கலாம்ல, ஒரு டைம் டு லீடுன்னு ஒரு படத்துல கூட நம்மளால அரசியல் பேச முடியலன்னா அப்ப நமக்கு இந்த படமே தேவையில்லை, நம்ம ஒரு முழு அரசியல்வாதியா வாங்கி மக்களுக்கு சேவை செய்யணும் அவருடைய எண்ணம் இருக்கக்கூடாதா?
இல்ல, அந்த எண்ணம் எப்ப வேணாலும் இருக்கலாம். அது வந்து
ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டுல பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க அவங்களோட முடிவுகள்லாம் எடுக்கணும்.
அப்படி ஜனநாயக நாயத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். மக்களுக்கு சேவை நினைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான். அவரே சொல்லியிருந்தாரு, நான் இது வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நான் வரும்னு நினைக்கல, கொண்டு வந்து ஃபேன்ஸ் தான் காரணம், அவங்களும் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே. அப்படி இருக்கும்போது ஆஹ் vijay தரப்புல இருந்து இது வரைக்கும் ஒரு நீட்டா இருக்கட்டும் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் வந்து அவர் குரல் கொடுத்துருக்காரு. லாஸ்டா இந்த கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சி கூட அந்த சம்பவம் கூட போயிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாநாட்டுக்கு வரும்போது, அதாவது vijay மாநாடு நான் இந்த நெக்ஸ்ட் மந்த் நடக்குதுன்னு எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு அறிக்கை வருது. ஒருத்தர் சொல்றாப்புல, அதாவது எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல நான் மாநாட்டுக்கு வருவேன், ஆனா அதை பத்தி வந்து எந்த ஒரு அறிக்கையுமே இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறலாம் vijay சொல்லவே இல்லை. இது இது கண் அது எப்படி அது கட்சி தலைவர் மாநாடு நடத்த போறாரு, அது எப்படி கண் பார்வைக்கு போகாம இருக்கும்?
மேபி அது அவர் கண் பார்வைக்கு போகாம இருந்தது. ஆனா அதே மாதிரி அது வந்து ரசிகர்களும் அவங்களோட ஒரு தனிப்பட்ட
இல்ல இந்த இந்த மாதிரி சூழ்நிலையிலான ரசிகர்கள் தான் விஜய்க்கு ஆபத்துன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அது தவறுதான்.
ஏன் அப்படின்னா
இல்ல மேபி அது எதிர்கட்சியில இருந்தே பண்ண ஒரு சதித்திட்டமா கூட இருக்கலாம்ல. இது மாதிரி ஒரு ஆட்களை விட்டு மீடியா அவங்களே வச்சு பேச விட்டு இவங்க கட்சிக்கு வந்து களங்கத்தை விளைவிக்கலாம்ல.
சைத்திட்டமா இல்ல இல்ல நம்ம நம்ம வந்து கற்பனை பண்ணலாம். அப்ப நாளைக்கு vijay மாநாடுல பிரச்சனை நடந்தது கூட நீங்க எதிர்கட்சி
ஆமா, இல்ல அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த நிகழ்வு நடந்தாலுமே தூக்கி vijay மாநாட்டுல போது, எது நடந்தாலும் vijay மாநாடு, vijay மாநாடு பிரச்சனை, vijay மாநாடு டிராபிக், இல்ல வேற எந்த அரசியல் தலைவரும் மாநாடே நடத்துறது இல்லையா?
இல்ல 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 இந்த மாதிரி இல்ல இந்த இல்ல இல்ல மாநாடு நடத்தலாம், அது பிரச்சனை கிடையாது. என்ன அப்படின்னா முதல் முறையா இப்ப vijay மாநாடு நடந்தது இருக்கு இல்லையா? நடக்கும்போது என்னன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பார்வை இருந்தது. ஏன்னா இப்ப நம்பர் ஒன்ல இருக்கிற நடிகர் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியல் வர்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது இல்லையா? அது பிரச்சனையே இல்லை. ஆனா என்ன தெரியுமா, இப்ப வந்து விஜயை பார்த்து எல்லா கட்சியும் பயப்படுறாங்க அப்படின்னு இருக்குல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு தெளிவான ஒரு அரசியல் புரிதல்னு பாத்தீங்கன்னா இப்ப திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதிமுகவும் அடுத்த கட்டமா இருக்காங்க, நாம் தமிழ் இருக்காங்க. இப்ப vijay வர்றதுனால வாக்குகள் பிரியும். ஆனா அதனால வந்து வேற எந்த பெரிய கட்சியில பெரிய பாதிப்பு இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா? அப்படி பார்த்தா இப்ப போன தேர்தல் நாற்பது நாற்பது திமுக வென்றுட்டு இருக்காங்க. அப்ப என்ன எப்படின்னு விஷயம் இருக்குல்ல. இப்ப ஒரு ஒரு அரசியல் புரிதல பார்க்கும்போது விஜய்க்குன்னு வர்ற ஒரு ரசிகர் இருக்காங்கல்ல.
இல்ல அதுவும் கரெக்டா. ஏன்னா இப்ப அரசியலுக்கு அவர் புதுசு அப்படிங்கிறப்ப இப்ப ஒரு கூட்டணி வச்சு கூட அவரால என்ன செய்ய முடியல செஞ்சு அடுத்த இதுல வந்து சுயேட்சையா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல நான் அடுத்த தேர்தலை பத்தி பேசல.
இல்ல இப்ப இப்ப வரப்போற தேர்தலுமே கூட்டணி வச்சு அவரால என்ன பண்ண முடியும் பண்ணலாமே.
இல்ல இப்ப வர இப்ப அவரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு பேசின விஷயமா இருக்கும், லாஸ்டா வந்து மாநாடு, லாஸ்டா சீமானுக்கு சொன்ன வாழ்த்து வரைக்குமே அது அங்க பிரச்சனையே கிடையாது. இப்ப நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போகும்போது விஜய்க்கு ஒரு கூட்டம் கூட, எங்க போனாலும் கூட்டம் கூட ரைட்டு தான். ஆனா இப்ப நாளைக்கு அரசியல்வாதியாக மாறினாலும் அவருக்கு முதல் அடையாளம் நடிகர்.
இல்ல இதேதான் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு சொன்னாங்க.
இல்ல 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 அதை தான் பார்க்க வருவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எம்ஜிஆருக்கு யாரை பார்க்க வந்தாலுமே எம்ஜிஆர் பத்தி கவலையப்படுற ஆள் கிடையாது. ஏன் இப்போ ஒண்ணும் இல்ல, எம்ஜிஆர் ரீசெண்டா பார்த்து விஜயகாந்த் இருக்கார் இல்லையா, அவர் கூடாத கூட்டமா அப்படிங்கும் போது அவர் வந்து நூறு ஆயிரம் பேர் வந்தாலும் ஒரே நல்ல ஸ்பாட்ல போயிட்டு நல்லா நிற்பாங்க. அப்படி போயிட்டு என்னமோ என்னமோ ஸ்பாட்ல போயிட்டு ஒரு பண்றாரு. அந்த மாதிரி விஜயால வந்து இனிமே இனிமே கூட பண்ணலாம். ஆனா இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா, அவர் ஒரு சினிமா ஷூட்டிங் வருவார்ல, அழகா கேரவன்ல வருவாரு, பவுன்சரோட வருவாரு, பார்த்துட்டு ஓகே அப்படின்னு இருக்கலாம். அந்த ஒரு துணி தான் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல அந்த இல்ல இந்த கருத்து எனக்கு வந்து முன்ன முடியும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்புல முதல் மதிப்பெண் எடுத்த இல்ல டாப் மார்க்ஸ் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவர் பாராட்டுகள் தெரிவிச்சு ஒரு விழா நடத்துறாரு இல்லையா?
இல்ல
அதுல மணிக்கணக்கா நின்னுதான் அந்த பரிசெல்லாம் அவர் கொடுத்தாரு.
இல்ல இல்ல
அப்ப அவர் சொகுசா இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. மணிக்கணக்கா நின்னு அவர் கால் வலி வந்து அந்த டேபிள் குடிச்சுன்னா எல்லாரையும் பார்க்க முடிச்சு.
சொகுசா இருக்கல. இப்ப நான் வந்து கல்வி விருந்துல வந்து vijay ஃபுல்லா நிக்கல அப்படி சொல்ல வரல. இந்த இந்த இதுலயே
இல்ல நான் அந்த கருத்துக்காக சொல்றேன். நீங்க சொன்னீங்கல்ல இப்ப அவர் வருவாரு, கேரவன்ல இருப்பாரு, போற இப்ப இப்ப அரசியல் வரப்போனா அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
இல்ல அரசியல் மாநாடு ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த விஷயத்துலயே வந்து நைட்டு வந்து vijay மாநாட்டுல கேரவனா தங்கிருந்தான் தகவல் இருக்கு. அதாவது கேரவன்ல தங்குறதோ இல்ல பட ஷூட்டிங் வர்றதோ அது பிரச்சனை இல்லை. இப்ப அதனால அப்படி vijay இருக்காரு அப்படிங்கிற மீனிங் நான் சொல்ல வரல. என்ன அப்படின்னா, அவர் ஆரம்பத்துல இருந்தே இப்படி ஒரு பழக்கப்பட்ட ஒரு ஆள். அதாவது சினிமாவில கஷ்டம் இருக்கலாம், நடிக்க இருக்கலாம், இல்ல டே நைட்டா இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அரசியல் கலங்கும் போது இப்போ ஒரு மாநாடு அரசியல் மாநாடு போடுறாங்க அப்படின்னா திமுகவா இருக்கட்டும் இல்ல வந்து எந்த கட்சியா இருக்கட்டும், அந்த மாநாட்டுக்குன்னு சில வேலைகள் இருக்கும். மாநாட்டுக்குன்னு வந்து முன்னாடியே வந்து இப்ப இத்தனை பேர் வர்றாங்களா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். இது விஜய்க்கு எங்க இது மிஸ்டேக் இருக்கு அப்படின்னா,
இல்ல பொண்ணு இப்ப நான் திமுகவே எடுத்துக்கிறேன். திமுக ஒரு விஷயம் இருக்குன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவரே ஸ்ட்ரைட்டா வராரு, அவர் கட்சியில உள்ள ஆள் தானே பண்றாங்க.
இல்ல இல்ல நான் அதை சொல்ல அதுதான் அதுதான் நான் சொல்ல வர்றேன். இப்ப வந்து கட்சியில் உள்ளவங்க பண்றாங்கல்ல, ஒரு விஷயம் பண்றாங்க இல்லையா, அதே மாதிரி vijay கட்சியில இருக்கவங்க வந்து இது வரைக்கும் வந்து சினிமா பேசுல உள்ளவங்க தான்.
ம்
இப்ப இந்த ஒரு அரசியல் கட்சி மா மாநாடு பண்ண போறோம் அப்படிங்கும் போது அதுக்கான ரசிகர்களா இருக்காங்கல்ல, அவங்கள தொண்டர்களா இது வரைக்கும் vijay தயார்படுத்திருக்கு.
இல்ல நீங்க ஒரு விஷயம் கவனிக்கல, இந்த மாநாட்டிலே அவர் சொன்னார் பாத்தீங்களா, நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களே எப்போதும் சொல்லுவாரு.
அது அது என்ன அப்படி
ஆனா மாநாட்டை என் நெஞ்சில் இருக்கும் ரசிகர்களேன்னு சொல்லல.
இல்ல, நான் என்னன்னா நிகழ்ச்சியை நடத்தி வச்சுக்கலேன், அந்த நிகழ்ச்சியை பொறுத்து நம்ம பேசுவோம். vijay என்ன பேச போறாருங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப எப்படின்னா, இப்ப இந்த மாநாட்டில் என்ன பேச போறோம், ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க எப்படின்னா vijay என்ன பேச போறாரு, முக்கியமா பேச போறாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ம்
ஆஹ் அதாவது மாநாடு வந்து மேக்சிமம் வந்து ஒரு vijay ஸ்பீச் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி வரைக்குமே vijay இவரை எடுத்து பேசுவாரு, இதை இந்த மாதிரி தகவல் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி அவர் பேசினாரு. ஆனா என்ன அப்படின்னா, இந்த தொண்டர்களேன்னு சொல்றது அது ரைட்டான விஷயம் தான். விஜய்க்கு நான் என்னோட பார்வையில பார்க்க வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப vijay வந்து கட்சி ஆரம்பிச்சதோ இல்லை இது வரைக்கும் பண்ணதோ பெரிய விஷயம் இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு அடிப்படை உறுப்பினர் வரைக்குமே இருக்குல்ல, இப்போ வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல, அதுவும் தவறு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. என்ன அப்படின்னா இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஏற்ற மாதிரி வராது. அதான் இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஏத்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப வாட்ஸ்அப்லயோ இல்ல ஒரு இன்ஸ்டாகிராம்லயோ போட்டா வைரல் ஆகுது இல்லையா, அதை வச்சுட்டு மட்டும் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்றேன்.
ஆமா,
vijay ஒரு பிரபலமான நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கான ஒரு கூட்டம் அப்படின்னு இதெல்லாம் செயல்பாடுகளா மாறுறது இருக்குல்ல. இதுக்கு வந்து vijay வந்து இன்னுமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த vijay வந்தா அதிமுக ஓட்டு குறையும், திமுக ஓட்டு குறையும், நாம் தமிழ் பாதிப்பு, விசிகாவுக்கு பாதிப்பு இப்படின்னு பேசுறதை விட்டுட்டு இவங்க எல்லாம் இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு களம், மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச், ஓகேங்களா. அதுக்கான வேலையை முன்னெடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ரொம்ப நாளாவே ஒரு மாற்றம் மாற்றம் தேவைன்னு சொல்றாங்கல்ல, அப்படி மாற்றம் தேவை இருந்தா விஜயோட ஸ்பீச்சுக்கும் அடுத்த நாள் வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கும் ஏதாவது ஒன்று இருக்கும், ஏதாவது நடந்திருக்கும். இல்ல அவர் பேசுறது வந்து இப்படிதாங்க இதாங்க பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா. அப்படி வந்து எதுவுமே வரல. என்ன அப்படின்னா, ஆஹ் நான் ஏதோ புதுசா சொல்லுவாருன்னு நினைச்சேன், எதுவுமே வந்து அவர் இருக்கேன் இதான் சொல்லியிருக்காரு. சீமான் கூட கொண்டுருக்காரு இல்லையா, தேசியம் திராவிடம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா அது சொன்னது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து
அது எனக்கு என்ன தோணும், சீமான் அவர்கள் கூட்டணி வைக்கலான்னு ஒரு முடிவுல இருந்திருப்பாரு. அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி தம்பி ஏன் தம்பி அவன் என்னை எதிர்த்தாலும் நான் நிற்பேன், மாநாட்டுக்கு கூப்பிட்டா கூட நான் வருவேன்னு சொன்னாரு. கடைசியில மாநாட்டுல வந்து இந்த மைக்கு முன்னாடி கத்தி பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன்னு vijay அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் இவர் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சாரு. இப்போ முதற்கொண்டு ஒரு கமெண்ட் போட்டுட்டு இருக்காரு, கலைஞர் ஜெயலலிதா விடையா vijay பெரிய தலைவரா அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அவர் தொடர்ந்து தாக்கிட்டே தான் இருக்காரு. சோ எதிர்ப்பு வந்து தொடர்ந்து வந்துட்டு தானே இருக்கும். நம்ம எதிர்ப்பு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம முன்னேறி செஞ்சுட்டு தான் இருக்கணும்.
இல்ல இல்ல அதாவது பாசிட்டிவ் தான் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
ஆமா, நான் அதை அப்படிதான் பாக்குறேன்.
நான் தான்
நெகட்டிவா பேசுமா கண்டுக்காம அவங்களையும் திருப்பி நம்ம டீசெண்டா, அவர் சொன்ன மாதிரி டீசெண்டா அப்ரோச் பண்ணிருக்காருன்னு நான் சொல்றேன். சீமான் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறுனதை பார்த்து
இல்ல பிரதம நான் இப்ப இப்பதாங்க நான் உங்களுக்கு வர்றேன். ஒரு தலைவர் வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து கூப்பிட்டாங்க, அதனால வந்து டீசெண்டா இந்த அப்ரோச் பண்றாருன்னு சொல்றீங்க இல்ல, இதுதான் அவருக்கு ஆபத்துன்னு சொல்றேன். ஏன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை. என்னன்னா நார்மலா இப்போ வந்து அரசியல சொல்லுவாங்க நிரந்தர நண்பன் இல்லை, நிரந்தர எதிரி இல்லைங்க. அப்படிங்கும்போது ஆப்போசிட்டா அவரால் பேசிட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட போய் சண்டை போடுறது அது அவ்வளோ நாகரிகமா இருக்காது. அதனால வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்னு போட்டிருக்கலாம். அது எல்லாருக்கும் உள்ளதுதான். அப்ப இவ்வளவு படம் நடிச்சிருக்காரு, அடுத்து கட்சி ஆரம்பிச்ச இது கூட தெரியாதா, இதை வந்து பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு vijay பத்தி இல்ல டீசெண்டா ஒரு அரசியல் பண்றாரு அப்படி பேசுறாருல அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது அவரையே வந்து இந்த மாதிரி ஆட்கள் தான் அவர் பாதிப்புன்னு சொல்றேன். ஏன்னா இப்ப அடுத்து மழை அடுத்து தொடர்ந்து வருது, டக்குன்னு ஒரு ஒரு ஏழு நாள் மழை சென்னையில மாட்டிட்டுச்சுன்னா இதுல என்ன நல்லது பண்ண முடியும்?
ஆஹ் இது கண்டிப்பா பண்ணுவார், நான் கண்டிப்பா பண்ணுவார் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இது இல்ல இல்ல பண்ண இல்ல பண்ணட்டுங்க, இந்த மாதிரி விஷயங்களை ப்ரொமோட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆமா இல்ல vijay vijay தொடர்ந்து இந்த டிராவல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் இப்ப கள்ளக்குறிச்சி போய் பார்த்தார் இல்லையா, அதை பத்தி பேசும் போதுமே ஆஹ் கட்சி ஆரம்பிச்சாரெல்லாம் வந்தார் அப்படின்னு சொன்னாங்க.
அது வந்து நம்ம வரக்கூடிய காலங்கள்ல தான் பார்க்கணும்.
எதனால அப்படி சொன்னாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இப்ப நீட்டு அனிதா இறந்தது கூட போயிட்டு இருந்தார் இல்லையா, அப்ப உடனே பேசுனாங்கன்னா அவருக்கு கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு எண்ணம் இருந்தது, அதனாலதான் போனாருன்னு பேச்சு. ஏன்னா அவர் அப்ப வந்து ஆக்சுவலா கட்சி ஆரம்பிக்கிற ரேஞ்ச்ல இருந்தார். ஓகேவா? இந்த மாதிரியான பேர்கள் இருக்குல்ல, இதை வந்து ரொம்ப கொண்டாடும் போது என்ன ஆகுது அப்படின்னா அப்ப கட்சி ஆரம்பிச்சனால்தான் இவர் வந்தார், அவர் நல்லதே செய்ய நினைச்சு செய்ய நினைச்சிருந்தால் கூட இந்த இது வந்து இப்படி நேம் கிரியேட் ஆகும். அப்ப என்ன
சரி, இப்ப மத்த அரசியல் தலைவர்கள் போனா அப்ப கட்சிக்காக தான் போனாங்க அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். அவங்க மட்டும் நல்ல எண்ணத்தோட போனாங்கன்னு சொல்லப்படுறாங்க.
இல்ல, அதுதான் இங்க பிரச்சனை. எப்படின்னா மு க ஸ்டாலின் இருந்தாலும் சரி, கலைஞர் கருணாநிதி இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு அவங்க வந்து அவங்க பேட்டனே அரசியல் தான். இப்ப எங்க போனாலுமே
அதுக்காக வாரிசு அரசியல் செய்ய முடியுமா?
இல்ல இல்ல வாரிசு அரசு, அதான் சொல்றேன்ல, வாரிசு அரசியல்ல ஒரு விஷயம் சொல்றேன். வாரிசு அரசியல் ஒன்றும் எப்படின்னா திடீர்னு குழந்தையா பிறந்தோம்னா அவன் அடுத்த துணை முதல்வர் சொல்லல, ஸ்டாலினுக்கும் சரி உதயநிதி ஸ்டாலினுக்கும் சரி ஒவ்வொரு பொறுப்புலேயும் தான் வந்திருக்காங்க. இன்னொன்னு வாரிசு அரசியல் பிடிக்கல அப்படின்னா மக்களே ஓட்டு போடாதீங்க, மக்கள் போட்டு தான் இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. என்ன அப்படின்னா வாரிசு இப்ப அப்பா ஊர்ல ஒரு நல்லவர் இருக்காரு, அவரே பிரசிடண்டா வந்து பார்த்துருப்போம், ஓகேவா? அடுத்து பையன் இருக்க செய்யற கூட தானே செய்வாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப vijay பையனே நாளைக்கு அரசியல் இருந்தாலும் ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லது மக்களுக்கு யாரு பண்ணாலும் அது ஓகே தான். இந்த
அப்ப நம்ம வரக்கூடிய காலங்கள பார்க்கணும்.
இல்லப்பா வரக்கூடாதுன்னு பாக்கலாம் ப்ரோ, சொல்ற அந்த வாரிசு அரசியல் பத்தி பெருசா பேசுறாங்கல்ல, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அப்படி பிடிக்கலன்னா மக்கள் தீர்மானிச்சுக்க போறாங்க, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ண தேவையில்லை.
ஓகே
அதுதான் தவிர மற்றபடி வந்து ஆஹ் யார் வேணாலும் நீங்க சொல்ற மாதிரி ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிக்கலாம், அது தவறே கிடையாது. இந்தந்த வேலைகள் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இப்ப நீங்க ஒரு நடிகனா இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல்வாதி பொதுநலத்துக்கு வந்ததுக்கும்.